ய்யேன் அகந்தெக புகுந்து அமுது ஊறும் புதுமலற் அடி பிரிந்தும் கையனேன் இன்னும் செத்திலேன் அந்தோ விழித்திருந்து உள்ள கருத்தினை இழந்தேன் ஐயனே அரசே அருட்பெருங்கடலே அத்தனே அயன்மார்க்கு அறிவுன்னா செய்ய மேனியனே செய்வகை அறியேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே பொய்யான வாழ்வு வாழும் நான் என் மனம் நெகழும்படி திருவருளாம் அமுதோறும் புதிய மலர்கள் போலும் உம் திருவடிகளை என் உளத்தே எழுந்தருளச் செய்த பின்னரும் அதை நான் உணராமல் பிரிந்து பற்றுடன் வாழ்கின்றேன் அறிவில்லா மூடன் நான் இன்னும் உலக வாழ்வை பதிக்கும் திறனில்லேன் உம் திருவருள் பெருமையையும் மையடியார்க்கு இறங்கி நீர் அருளும் அருமையையும் உணர்ந்தேன் அல்லேன் பெரியோனே அருளரசே திருவருளாம் பெருங்கடலே எந்தாய் பிரமனும் திருமாலும் உம்மை உள்ளவாறு அறிந்து கொள்ள இயலாதவாறு தீப்பிழம்பாக நின்ற அழகிய சென்னிறமேனியனே இனி யான் செய்வது யாது என அறிந்திலேன் திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டிருக்கும் இறைவா சிவபெருமானே இவ்வுலக வாழ்வு ஒழிய யான் இனி செய்வது யாது அருள்வீராக புற்றுமாய் மரமாய் புனல் காலே உண்டியாய் அண்டவானரும் புறரும் வற்றி யாரும் நின் மலரடிக மன்ன என்னை ஓர் வார்த்தையுள் படுத்து பற்றினாய் பதையேன் மனம் மிக உருகேன் பரிகிலேன் பரியா உடல் தன்னை செற்றிலேன் இன்னும் திரிதருகின்றேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே திருப்பெருந்துறையில் பொருந்தியுள்ள சிவபெருமானே உன் திருவடி அடையும் நோக்குடன் முனிவர்கள் சிலர் தம் மீது புற்று உண்டாகியும் மரம் முளைத்தும் தம் தவத்தை தொடர்ந்து செய்கின்றனர் மற்றும் சிலர் நீரையும் காற்றையும் உணவாகக் கொண்டு பன்னெடுங்காலமாக தவம் செய்கின்றனர் அண்டத்தில் வாழ்வோரும் ஏனையோரும் தம் உடல் வற்றி போகும்படி கடும் தவம் புரிந்தும் உம் மலரடிகளை கண்டாரில்லை அரசே நீர் எனக்கு ஒரே ஒரு வார்த்தையை உபதேசித்து என்னை கட்டுப்படுத்தி ஆட்கொண்டீர் யான் பதை பதைக்கவில்லை என் மனம் உருகவில்லை என் உடலை போக்கிக் கொள்ளவில்லை ஒழியாது நிற்கும் என் உடலை வறுத்து ஒறுக்கவில்லை உடலை தாங்கிக் கொண்டு உலகில் வாழ்கின்றேன் என்ன செய்வேன் இறைவா என் உலகப்பற்று ஒழிய எனக்கு இறங்கி அருள் புரிக நினைந்து உன் அருள் புரிந்தனை புரிதலும் கழித்து தலையினால் நடந்தேன் விடைப்பாகா சங்கரா எண்ணில் வானவர்க்கு எல்லாம் நிலையனே அலை நீர்விடம் குண்டனித்தனே அடையார்புறம் ஜரித்த சிலையனே என செத்திட பணியாய் திருப்பெருந்து சிவனே திருப்பெருந்துறை உறைவாய் கீழ்மகனான என்னையும் ஒரு பொருட்டாக எண்ணி திருவருள் புரிந்தீர் திருவருள் பெற்றதும் கள்ளுண்டவன் போல் கழித்தேன் தலைகீழாக கால் மேலாக கொண்டு நடந்து தடுமாறுகின்றேன் அறத்தின் வடிவமாக காளையை ஊர்தியாக கொண்டவரே உயிர்களுக்கு நல்லவற்றையே செய்து அருள்பவரே எண்ணற்ற வானவர்களுக்கு நிலைக்களமாக இருப்பவரே திருப்பார்கடலினின்றும் எழுந்த ஆலகாலம் என்னும் கொடிய நஞ்சினை உண்டு துறரைக் காக்கும் பொருட்டு அதனை நும் கண்டத்திலே தங்கச் செய்து அழிவின்றி நித்திய பூரணனாக விளங்குபவரே நும் திருவடி அடைய எண்ணாத அறக்கர் மூவரின் கோட்டைகளையும் எரித்தவரே மேருமலையை வெல்லாக கொண்டவரே அன்பராகி மற்றும் அருந்தவம் முயல்வார் அயனும் மாலும் மற்ற அழல் உருவெழுகாம் என்பராய் நினைவார் என பலர் நிற்க இங்கு என எற்றினுக்கு ஆண்டாய் வன்பராய் முருடுக்கும் என் சிந்தை மறக்க கண் என் செவி இரும்பினும் வலிது தென்பராய் துறையாய் சிவலோகா திருப்பெருந்துறை மேவிய சிவனே அழகிய திருப்பராய்த்துறை என்னும் தலத்தில் எழுந்தருளியுள்ள சிவலோகநாதனே நும்பால் அளவற்ற அன்புடையவராய் நும் திருவருள் பெற்று பிரமனும் திருமாலும் அருந்தவம் செய்கின்றனர் அனலில் பட்ட மெழுகென உம்மை நினைந்து உள்ளம் உருகி வேறு பலர் எலும்பு வடிவினர் ஆயினர் இத்தகையோர் பலர் உம் திருவருளுக்கு ஏங்கி காத்து நிற்கின்றனர் அவர்கள் எல்லோரையும் விட்டு என்னை எதற்கு ஆட்கொண்டாய் யானோ வலிய பரா என்னும் மரத்தின் மருடுபோலும் சிந்தை உடையவன் மரத்தின் கணுக்கள் போன்ற இரக்கமறியா கண்களை உடையவன் என் செவிகள் இரண்டும் இரும்பினும் வலிமை வாய்ந்தவை இருப்பினும் திருப்பெருந்துறையில் வாழ்கின்ற சிவபெருமானே நீர் என்னை ஆட்கொண்டது என்பால் கொண்ட அளவற்ற கருணையினால் அல்லவா ஆட்டுத் தேவர்தம் விதி ஒழித்து அன்பால் ஐயனே என்று உன் அருள் வழி நாட்டுத் தேவரும் நாடு அரும்பொருளே நாதனே பிரிவுற அருளை காட்டி தேவனில் கழல் இணை காட்டி காயமாயத்தை கழித்தருள் செய்யாய் சேட்டை தேவர் பிரானே திருப்பெருந்துறை மேவிய சிவனே பெருமைக்குரிய பரம்பொருளே எனக்கு கருவிகரணங்கள் அருள் செய்து உலக வாழ்வில் ஈடுபடுத்தி என்னை ஆட்டுவிக்கின்றாய் விரைவழியிலிருந்து முற்றிலும் விலகியுள்ள நான் உம்மிடம் அன்பு கொண்டு திருவருள் பெறும் வழியில் நிற்பது என்று நாட்டில் வாழும் நல்லவர்கள் நாடும் அருஞ்செல்வமே என் தலைவனே தேவாதி தேவனே உம்மை பிரியாது உள்ள உம் திருவருளினைக் காட்டி உம் திருவடிக் கமலங்களை காட்டி என் ஊன் உடல் அகல அருள் செய்வாயாக படைத்தல் முதலாமு தொழில் புரியும் தேவர் மூவர்க்கும் தலைவரே திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டிருக்கும் மகாதேவா அருள் புரிவாயாக அருக்கிலேன் உடல் துணிபட தீப்புக்கு ஆர்கிலேன் திருவருள் வகை அறியேன் பொறுக்கிலேன் உடல் போக்கிடம் காணேன் போற்றி போற்றி என்போர் உடைப்பாக இறக்கிலேன் உனை பிரிந்து இனிதிருக்க என் செய்கேன் இது செய்க என்று அருளாய் சிறை புனல் நிலவிய பயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே தலைமடை தடையாக நிற்பதால் நீர் தேங்கியுள்ள வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானே அறியாமை நிறைந்த என் உடலை சிறு துண்டங்களாகும்படி யான் அறுக்கவில்லை நெருப்பினுள் நுழைந்து வெந்து சாம்பலாகவில்லை உன் திருவருளை பெறுவதற்குரிய வழி இன்னது என்று அறியவில்லை இவ்வுடற் சுமையை இன்னும் தாங்கிக் கொண்டிருக்க இயலவில்லை பாதுகாப்பாக சென்று தங்கும் இடம் யாதும் புலப்படவில்லை உம்மை வணங்குகிறோம் வணங்குகிறோம் என்று சொல்லி துதிக்கும் அடியவர்க்கு அருளும் இறைவா காளையை ஊர்தியாக கொண்டவனே உம்மை பிரிந்த பின்னரும் இறக்காமல் இருக்கின்றேனே பேரின்பம் பெற்று இனிது இருக்க யான் யாது செய்தல் வேண்டும் யான் உன் திருவருள் பெற இதைச் செய்க என்று வழிகாட்டி அருள்வாயாக மாயனே மறிகடல் விடம் கொண்டவானவா எம் அமுதே நாயினேன் முனை நினையவும் மாட்டேன் நமச்சிவாய என்று அடி பணியான் பேயன் ஆகிலும் பெருநறி காட்டாய் குறைகுலாம் சடைப்பிஞ்சகனேயோ சேயனாகி நின்று அலறுவது அழகோ திருப்பெருந்துறை மேவிய சிவனே சுத்தமாயைக்கு தலைவா அவை எறியும் கடலின் கண் எழுந்த ஆலகால நஞ்சினை உண்டு உலகங்களையெல்லாம் உய்வித்த வானவனே அழகிய திருநீலகண்டத்தை உடைய அமுதனே கீழான நாய் போன்ற நான் உம்மை நினைப்பதும் செய்திலேன் உம் திரு ஐந்தெழுத்தாகிய நமச்சிவாய என்னும் திருமந்திரத்தை சொல்லி உன் திருவடிகளில் பணிதலும் செய்திலேன் யான் பேய்க்குணம் உடையவன் ஆயினும் உய்வதற்கு உரிய பெரு நெறியை எனக்கு காட்டி அருள்க மூன்றாம் பிறையினை திருமுடியில் தாங்கி அதற்கு வாழ்வழித்த சடைமுடி வள்ளலே தலைக்கோலம் கொண்டவனே யான் மட்டும் உம்மிடம் இருந்து விலகி நெடுந்தொலைவிலிருந்து உம் திருவருள் நாடி அலறுவதோ இது உமக்கு அழகாகுமோ சிவபெருமானே உளங்கணிந்து எனக்கு அருள் புரிவீராக போது சேரையன் புருகடல் கிடந்தோன் புரந்தர ஆதிகள் நிற்க மற்ற என்னை கோதுமாட்டி நின் குறைகளில் காட்டி குறிக்கொள்க என்று நின் செய்வது என்று இருந்தனன் மருந்தே அடியனேன் இடர்படுவதும் இனிதோ சீதவார்புனல் நிலவிய வயல் சூழ திருப்பெருந்துறை மேவிய சிவனே மிக குளிர்ந்த நீர் தங்கியுள்ள வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானே தாமரை மலரில் வெற்றிருக்கும் பிரமனும் அலைகள் வீசும் பெருந்திருப்பார்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமனும் மற்ற இந்திரன் முதலான தேவர்களும் நும் திருவருள் பெற காத்திருக்க என் குற்றங்கள் அனைத்தையும் போக்கி ஒலிக்கும் வீரக்கடல்கள் அணிந்திருக்கும் திருவடிகளை காட்டி இதனை உன் அறிவிலும் சித்தத்திலும் நன்றாக பதியச் செய்து பற்றி என்று அருள் புரிந்து உம் மெய்யடியார் கூட்டத்தினருடன் என்னையும் சேர்ப்பிப்பாயாக இனி யாது செய்வது என திகைத்திருந்தனன் என் பிறவிப்பினி ஒழிக்கும் அருமருந்தே உம் அடியவனாகிய நான் துன்பப்படுதல் உமக்கு இன்பமாக உள்ளதோ இது உமக்கு அழகாகுமா அழகன்றே என்னை ஆட்கொண்டு அருள் செய்வதுதான் உமக்கு அழகு அருள்வீராக ஞானம் இந்திரன் நான் முகன் நிற்க மற்று எனை நயந்து இனிது ஆண்டாய் காலம் ஆயிர் கொண்ட பூங்கிழலாய் கங்கையாய் அங்கி தங்கிய கையாய் மாலும் ஓலமிட்டு அலரும் அம்மலர்க்கே மரக்கனேனையும் வந்திடப்பணியாய் சேலும் நீளலும் நிலவிய வயல் சூழ் மேவிய சிவனே இறைவா என் நிலவுலகத்தவரும் இந்திரனும் பிரமனும் மற்றும் விண்ணுலகத்தவரும் உம் திருவடி காண்பான் காத்து நிற்க எளியனை விரும்பி இனியனும் திருவருள் வழங்கி ஆட்கொண்டீர் மார்க்கண்டனுக்காக காலால் காலனை எற்றி ஆறுயிர் கொண்டு தாமரை மலரணைய திருவடிகளை உடையவரை கங்கையை திருச்சடையிலே தங்கச் செய்த பெருமையனே உலகனைத்திற்கும் முடிவு காணும் முழு பொருள் நீர் என்பதை உணர்த்த நும் திருக்கரத்தில் தீயை தங்கச் செய்தவனே திருமாலும் நும் திருவடி காண விளைந்து முயன்றும் காண இயலாமல் முதற் பொருளே என்று அலறி ஓலமிட்டு நிற்க அவ் அழகிய ஞானும் அழங்கும் திருவடிகளை காண இயலாத என் கண்கள் மரத்தின் கணுக்கள் என்னும்படி பயனற்றவை அத்தகைய உடைய எண்ணையும் உம்பால் வரப்பணித்து திருவடிகளை காண அருள் புரிக சேல் மீன்களும் நீல மலர்களாகிய கோலை மலர்களும் அழகுற விளங்குகின்ற நீர்வளம் நிறைந்த வயல்கள் சூழ்ந்துள்ள தலத்து கோயில் கொண்ட சிவபெருமானே அருள் வீராக அழித்து வந்து எனக்கு ஆவ என்று அருளி அச்சனின் அருட்பெருங்கடலில் திளைத்தும் தேக்கியும் பருகியும் உருகேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே வழை கையானொடு மலரவன் அறியா வானவா மலை மாது ஒரு பாகா கழிப்பலா மிக கலங்கிடுகின்றேன் கயிலை மாமலை மேவிய கடலே திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டு எழுந்தருளிய சிவபெருமானே நான் நும் திருவருளைப் பெறத்தக்கவன் என்று கொண்டு நான் இருக்குமிடம் வந்து ஐயோ இவன் எளியவன் என இரக்கம் கொண்டு அருள் செய்து என் அச்சங்களையெல்லாம் போக்கினாய் நும் அருளாகிய பெருங்கடலில் நான் மூழ்கியும் வேண்டும் அளவு நுகர்ந்தும் திருவருள் அமுதத்தை பருகியும் இன்புறச் செய்தீர் அதன் பின்னரும் உமக்காக என் மனம் உருகவில்லையே சங்கினை கையில் ஏந்திய திருமாலும் திறமனும் நும் அடியும் முடியும் காண இயலா பெரிய பொருளே வானத்தை தொடும் பெரிய மலையாகிய இமவானின் மகள் உமாதேவியை இடப்பாகத்தில் கொண்டவரே நான் உலக இன்பங்களில் மூழ்கி கலங்கி நிற்கிறேன் திருக்கையிலாய மலையில் எழுந்தருளியுள்ள கருணைக் கடலே நான் உய்யுமாறு அருள் புரிக பணி சேவையாக செயல்பட்டு வருகிறது மேலும் வெற்றி பெற மெய் கீழ்காணும் கீழ் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து நன்கொடியை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம் நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கீழே உள்ள பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க